எட்டாம் வகுப்பு தமிழ் இயல் ஒன்று தமிழ் மொழி வாழ்த்து. இதில் இருக்கிற ஒரு மதிப்பு வினாக்கள் பார்க்க போகிறோம். இது மனப்பாட பாடல் உங்களுக்கு. வாழ்க நிரந்தரம் வாழ்க தமிழ்மொழி வாழிய வாழியவே, வானம் அளந்தது அனைத்தும் அளந்திடு வன்மொழி வாழியவே, ஏழ்கடல் வைப்பினும் தன்மனம் வீசி இசை கொண்டு வாழியவே, எங்கள் தமிழ்மொழி எங்கள் தமிழ்மொழி என்றென்றும் வாழியவே. இது வரைக்கும் மனப்பாட பாடல். இந்த வரிகளை பாடல் வடிவில் பார்த்துட்டு நம்ம ஒரு மதிப்பு வினாக்கள் போகலாம். வாழ்க நிரந்தரம் வாழ்க தமிழ்மொழி வாழிய வாழியவே, வானம் அளந்தது அனைத்தும் அளந்திடு வன்மொழி வாழியவே, ஏழ்கடல் வைப்பினும் தன்மனம் வீசி இசை கொண்டு வாழியவே, எங்கள் தமிழ்மொழி எங்கள் தமிழ்மொழி என்றென்றும் வாழியவே. வாழ்க நிரந்தரம் வாழ்க தமிழ்மொழி வாழிய வாழியவே, வானம் அளந்தது அனைத்தும் அளந்திடு வன்மொழி வாழியவே, ஏழ்கடல் வைப்பினும் தன்மனம் வீசி இசை கொண்டு வாழியவே, எங்கள் தமிழ்மொழி எங்கள் தமிழ்மொழி என்றென்றும் வாழியவே. சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. மக்கள் வாழும் நிலப்பகுதியை குறிக்கும் சொல். வைப்பு, கடல், பறவை, ஆழி. ஆழி என்றாலும் கடலை குறிக்கும், பறவை என்றாலும் கடலை குறிக்கும், கடல் கடலை குறிக்கும். இப்போ மக்கள் வாழும் நிலப்பகுதியில் எதுனா வைப்பு. என்றென்றும் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது என்று கூட்டல் என்றும். வானம் அளந்தது என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது வானம் கூட்டல் அளந்தது. அறிந்தது கூட்டல் அனைத்தும் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் அறிந்ததனைத்தும். வானம் கூட்டல் அறிந்த என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் வானமறிந்த. இயல் ஒன்று ஆழிக்கு இணை பாடலின் ஒரு மதிப்பு வினாக்கள். சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. தமிழ்தாய் ஐம்பெரும் காப்பியங்களை டேஷ் அணிந்துள்ளார். மாலையாக, ஆடையாக, அணிகலன்களாக, மகுடமாக. இதனுடைய சரியான பதில் அணிகலன்களாக. பெரிய கப்பல்கள் டேஷ் மீது செல்லும். ஊழி, ஆழி, நாழி, தாழி. இதனுடைய சரியான பதில் ஆழி. ஆழி என்றால் கப்பல், சாரி ஆழி என்றால் கடல். அப்போ கப்பல்கள் ஆழி கடல் மீது செல்லும். முத்தமிழ் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது 3 கூட்டல் தமிழ். தன் அலையால் சங்கினை தடுத்து நிறுத்தி காக்கிறது. இத்தொடரில் தன் என்னும் சொல் டேஷை குறிக்கிறது. இப்ப தன் அலையால் சங்கினை எது தடுக்குது பார்த்தோன்னா அணிகலனா, கடலையா, கப்பலையா? தமிழ். இப்ப அந்த தன் என்ற சொல் கடலை குறிக்கிறது. கடல் தான் என்ன பண்ணுதுன்னா அலைகளை கொண்டு சங்க தடுத்து நிறுத்தி காக்குது. அடுத்தது பாடலின் பொருள் உணர்ந்து தொகை சொற்களை விரித்து எழுதுக. தொகை சொற்கள் என்பது ஒரு வார்த்தையை தொகுத்து சொல்றது. இப்ப முச்சங்கு, முத்தமிழ், முச்சங்கம். இதே மாதிரி நம்ம வேற ஏதாவது தொகை சொற்கள் சொன்னா ஐம்பூதங்கள், ஐவகை நிறம், இருதிணை, முக்கணி, மாப்பலா வாழை, முக்கணி. ஐந்திணை இது குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை, மூவேந்தர், சேர சோழ பாண்டியர், இது எல்லாமே தொகை சொற்கள். அந்த மாதிரி நமக்கு பாடப்பகுதியில தொகை சொற்கள் கொடுத்திருக்காங்க. என்னன்னா முத்தமிழ். இப்போ முத்தமிழ் என்றால் இயல் தமிழ், இசைத்தமிழ், நாடகத்தமிழ். முச்சங்கம் என்றால் முதல் சங்கம், இடைச்சங்கம், கடைச்சங்கம். அடுத்து முச்சங்கு என்பது வெண்சங்கு, சலஞ்சலம், பாஞ்சசன்யம். இது மூன்றுமே முச்சங்கினை குறிக்கும். தமிழ் வரி வடிவ வளர்ச்சி. இதில் அமைந்திருக்கிற ஒரு மதிப்பு வினாக்களை பார்க்கலாம். தமிழ் எழுத்துகள் இப்போதுள்ள நிலையான வடிவத்தை பெற டேஷ் காரணமாக அமைந்தது. ஓவியக்கலை, இசைக்கலை, அச்சுக்கலை, நுண்கலை. சரியான பதில் அச்சுக்கலை. வளைந்த கோடுகளால் அமைந்த மிக பழைய தமிழ் எழுத்து டேஷ் என்று அழைக்கப்படுகிறது. வட்டெழுத்து. தமிழ் எழுத்து சீர்திருத்த பாணியில் ஈடுபட்டவர். தமிழ் எழுத்து சீர்திருத்த பாணியில் யார் ஈடுபட்டாங்கன்னா இதுல வந்து 4 ஆப்ஷன் கொடுத்திருக்காங்க. பாரதிதாசன், தந்தை பெரியார், வ.உ. சிதம்பரனார், பெருஞ்சித்திரனார். இதனுடைய சரியான பதில் தந்தை பெரியார். ஒருவேளை உங்களுக்கு இங்க வீரமாமுனிவர் கேட்டாங்கன்னா வீரமாமுனிவரை சூஸ் பண்ணி எழுதலாம். அடுத்து கோடிட்ட இடத்தை நிரப்புக. கடைச்சங்க காலத்தில் எழுதப்பட்ட தமிழ் எழுத்துக்கள் டேஷ் என அழைக்கப்பட்டன. கடைச்சங்க காலத்தில் எழுதப்பட்டது கண்ணெழுத்துகள் என்று அழைக்கப்பட்டுச்சு. இது வந்து சிலப்பதிகாரத்துல குறிப்பிடப்பட்டிருக்கு. எழுத்துக்களில் புள்ளிகளால் ஏற்படும் குழப்பங்களை களைந்தவர் வீரமாமுனிவர். எழுத்துக்களின் பிறப்பு. இதில் அமைந்திருக்கிற ஒரு மதிப்பு வினாக்கள். சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. உதடுகளை குவிப்பதால் பிறக்கும் எழுத்துகள் உ, உ. ஆயுத எழுத்து பிறக்கும் இடம் தலை. வல்லின எழுத்துகள் பிறக்கும் இடம் மார்பு. அப்ப இடையின எழுத்துக்கள் பிறக்கும் இடம் கேட்டா கழுத்து பகுதி. நாவின் நுனி அன்னத்தின் நுனியை பொருந்துவதால் பிறக்கும் எழுத்துகள் இக்கு இங்கு, இச்சு இஞ்சு, இட்டு இன்னு, இப்பு இம்மு. இதனுடைய சரியான பதில் இட்டு இன்னு. இட்டு இன்னு தான் சரியான பதில். கீழ் உதடும் மேல்வாய் பல்லும் இணைவதால் பிறக்கும் எழுத்து இவ். பொறுத்துக. இக்கு இங்கு இது பிறக்கும் இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா நாவின் முதல் அன்னத்தின் அடியை பொருந்துவதால் பிறக்கும். இச்சு இஞ்சு நாவின் இடை அன்னத்தின் இடையை பொருந்துவதால் பிறக்கும்.